அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏழாம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவம் அலகு இரண்டில் அண்டம் மற்றும் விண்வெளி இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் ஒன்று சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். அதில் ஒன்று பாருங்கள், நிலவானது பூமியை ஒரு சுற்று சுற்றி வர டேஸ் நாட்களாகும். விடை இருபத்தி ஏழு. இரண்டு, இன்றைய நாளில் கார்த்திகை நட்சத்திரத்திற்கு அருகில் நிலவு இருந்தால் இருபத்தி ஏழு நாட்கள் கழிந்து நிலவானது டேஸ் நட்சத்திரத்திற்கு அருகில் இருக்கும். விடை அஸ்வினி. மூன்று, டேஸ் தொலைநோக்கியை கண்டறிந்தார். விடை ஹான் லிப்பர்ஷே. நான்கு, அநேக இளம் விண்மீன்களை கொண்ட விண்மீன் திரளுக்கு டேஸ் என்று பெயர். சுருள் விண்மீன் திரள். ஐந்து, டேஸ் துணைக்கோளை நிறுவியவுடன் ஐஎஸ்ஆர்ஓ நான்கு டன் எடையுடைய துணைக்கோள்களை ஏவும் திறன் பெறுகிறது. விடை ஜிசாட் பத்தொம்போது. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புவோம். ஒன்று, வளர்பிறை என்பது வளர்தல் அல்லது வெளிச்சத்தில் விரிவடைதல். இரண்டு, சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் நிக்கோலஸ் கோப்பர்நிக்கஸ். மூன்று, பிரபஞ்சத்தின் ஆதியை குறித்து கூறும் மாதிரி பெருவெடிப்பு கோட்பாடு ஆகும். அடுத்து, ஆகாயத்தின் பெரும்பகுதியை அடக்கியுள்ள விண்மீன் மண்டலம் உர்ஷா மேஜர் ஆகும். ஐந்து, இந்தியா ஏவிய முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா ஆகும். சரியா தவறா என் தவறெனில் காரணம் கூறவும். ஒன்று, முழு நிலவு நாளன்று சூரியன் மேற்கில் மறையும் பொழுது நிலவில் மேற்கு மேற்கில் தோன்றும். விடை வந்து தவறு. சரியான கூற்று முழு நிலவு நாளன்று சூரியன் மேற்கில் மறையும் பொழுது நிலவு கிழக்கில் தோன்றும். இரண்டு, நிலவானது பாதியை விட குறைவாக ஒளிரும் நிலைக்கு பிறை நிலவு என்று பெயர். விடை சரி. மூன்று, கலீலியோ புவி மைய கொள்கையை வழிமொழிந்தார். விடை தவறு. கலீலியோ வந்து புவி மைய கொள்கையை வழிமொழியவில்லை. அடுத்து, நமது பால்வழி திரளானது நீள்வட்ட விண்மீன் திரளாகும். விடை தவறு. ஏன்னா சுருள் வ சுருள் விண்மீன் திரளாகும் தான் விடை சரி. ஐந்து, நமது சூரிய குடும்பத்தில் உள்ள வெள்ளிக்கோளுக்கு நிலவு கிடையாது. இதற்கான விடையும் சரிதான். அடுத்து பொறுத்துக. ரோஹிணி விடை எஸ்எல்வி மூன்று. ஜிசேட் பதினான்கு விடை வந்து ஜிஎஸ்எல்வி டி ஐந்து. ஜிசேட் பத்தொன்பது இதற்கான விடை ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ. மூன்று, சந்திரயான் இரண்டு விடை வந்து G S L V mark three M one M one. Mangalyaan வந்து பிஎஸ்எல்வி எக்ஸ்எல் சி இருபத்தி ஐந்து. அடுத்து ஒப்புமை பழைய விண்மீன்கள். இதுக்கு விடை வந்து நீள்வட்ட விண்மீன் திரள் விண்மீன் திரள். புது விண்மீன்கள் வந்து சுருள் விண்மீன் திரள். அடுத்து அருகிலுள்ள விண்மீன் திரள் ஆண்ட்ரோமெடா. அருகிலுள்ள விண்மீன் சூரியன். ஓகேவா? சூரியனுக்கு அடுத்து இருக்கிறது தான் ஆல்பா சென்டாரி. அடுத்து மிக குறுகிய விடையளிக்கவும். டேஸ் என்ற வார்த்தை நிலவானது நிலவு பாதியை விட குறைவாக ஒளிரும் நிலையாகும். விடை வந்து பிறை நிலவு. அடுத்து புதன் மற்றும் வெள்ளி கோள்கள் நடு இரவில் தோன்றாது. அடுத்து பாருங்க, சூரியனை சுற்றி வர செவ்வாய் எடுத்துக்கொள்ளும் காலம் எவ்வளவு? ஆறுநூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள். அடுத்து நான்கு, வெள்ளியின் அளவு எந்த நிலையில் மிகச் சிறியதாக இருக்கும்? விடை வந்து குமிழ் நிலையில், அதாவது குமிழ் நிலவுன்னு சொல்கிறோம்ல அந்த நிலையில் தான், குமிழ் நிலையில் கிப்பஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆங்கிலத்தில் கிப்பஸ்ன்னு சொல்லுவாங்க, கிப்பஸ் ஸ்பேஸ். அடுத்து பெருவெடிப்பு கோட்பாட்டிற்கான ஒரேயொரு சான்று காஸ்மிக் நுண்ணலை பின்னணி. அதிக அளவு வாயு மற்றும் துகள்களை கொண்ட விண்மீன் திரள் சுருள் விண்மீன் திரள். அடுத்து உலகின் முதல் செயற்கைக்கோளை ஏவிய நாடு எது? ரஷ்யா. அடுத்து குறுகிய விடையளி. ஒன்று, புவி மைய மாதிரி என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் முப்பத்தி மூன்றில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. குழப்பமான நிகழ்வுகளை விளக்குவதற்கு வானியலாளர்கள் புவி மைய கோட்பாட்டில் ஒரு மாற்றத்தினை முன்மொழிந்தனர். இது வந்து நீள்வட்ட மாதிரி என அழைக்கப்படுகிறது. சரியா? இதுதான் புவி மைய மாதிரிக்கு இன்னொரு பெயர் என்னது? நீள்வட்ட மாதிரி. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து நான்கு வகையான விண்மீன் திரள்களின் பெயர்களை கூறுக. இதற்கான விடை வந்து முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, முதல் வந்து விண்மீன் திரள்களின் வகைகள் எழுதிக்கலாம். ஒன்று வந்து சுருள் விண்மீன் திரள்கள், இரண்டு நீள்வட்ட விண்மீன் திரள்கள், மூன்று கோடிட்ட சுருள் விண்மீன் திரள், அடுத்து நான்கு அடுத்த பக்கத்தில் இருக்கு ஒழுங்கற்ற விண்மீன் திரள்கள். இது எழுதிக்கலாம் இரண்டாவது கேள்விக்கான விடையா. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க, விண்மீன் மண்டலம் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் நாற்பதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. பூமியில் இருந்து பார்க்கும்போது இரவு வானத்தில் காணப்படும் பிரித்தறிய முடிகின்ற விண்மீன்களின் அமைப்பு விண்மீன் மண்டலம் என அழைக்கப்படுகிறது. இந்த நான்கு வரிகள் எழுதிக்கிங்க மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து பிஎஸ்எல்வி மற்றும் ஜிஎஸ்எல்வியின் விரிவாக்கம் தருக. இதற்கான விடை பக்க எண் நாற்பத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. பிஎஸ்எல்வினா போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள், அதாவது துருவ செயற்கைக்கோள் ஏவுகலம். ஜிஎஸ்எல்வினா ஜியோ சிங்கோர்னஸ் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள், புவி ஒத்திசைவு செயற்கைக்கோள் ஏவுகலம். இது நான்காவது கேள்விக்கான விடை.
அடுத்து விரிவான விடையளியில் முதல் கேள்வி பாருங்க. வெள்ளியின் வளர் மற்றும் தேய் நிலைகளை குறித்து விளக்குக. இதற்கான விடை பக்க எண் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தில் இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, பக்க எண் முப்பத்தி நான்குல இங்கே இதுல இருந்து எழுதிக்கலாம். நிலவை போலவே வெள்ளியும் பல நிலைகளை கொண்டுள்ளதனை கண்டு கலீலியோ வியப்பு அடைந்தார். பிறை வடிவத்திலிருந்து குமிழ் வடிவத்திற்கு அதன் வடிவம் மாறியது. மேலும் கிரகத்தின் அளவும் வேறுபட்டது. கிரகமானது குமிழ் நிலையில் இருந்தபோது அதன் அளவு சிறியதாக இருந்தது. அது மெல்லிய பிறை போல் இருந்தபோது அதன் அளவு பல மடங்கு அதிகமானது. இந்த படத்தை வரைஞ்சுக்குங்க, சரியா? அடுத்து வெள்ளி சுற்றி வரும்போது பல நிலைகளை வெளிப்படுத்தியது. மேலும் சில நேரங்களில் கிரகம் அருகில் இருக்கும்போது அதன் அளவு பெரியதாக இருக்கும். சில நேரங்களில் அது தொலைவில் உள்ளபோது அதன் அளவு சிறியதாக இருக்கும். அடுத்து இது அடுத்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வரைஞ்சுக்குங்க. சூரிய மைய மாதிரியில் வெள்ளிய வெள்ளி நிலைகள்னு போட்டுட்டு, வெள்ளியானது சூரியனை சுற்றி சென்று கொண்டிருப்பதாலும் அதன் சுற்றுப்பாதை பூமியின் சுற்றுப்பாதையை விட குறைவாக இருப்பதாலும் அது வானத்தில் எப்பொழுதும் சூரியனுக்கு அருகிலேயே காணப்படும். நள்ளிரவு வானத்தில் அதனை காண முடியாது. இரண்டாவதாக அது பூமிக்கு அருகில் வரும்போது அது சூரியனுக்கு எதிர்பக்கத்தில் இருந்ததை விட பெரியதாகவும் பிரகாசமானதாகவும் இருக்கும். மூன்றாவதாக வெள்ளி பூமியை சுற்றி வருவதாக இருந்தால் நம்மால் வெள்ளியின் குமிழ் வடிவில் காண இயலாது. வெள்ளி சூரியனை சுற்றி வந்தால் மட்டுமே அதை காண இயலும். இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, விண்மீன் மண்டலத்தை குறித்து சிறு குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் நாற்பது நாற்பத்தி ஒன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, விண்மீன் மண்டலம்னு இருக்கும். அது கீழே இருக்கிறத அப்படியே ஃபுல்லாக எழுதிக்கலாம். பூமியிலிருந்து பார்க்கும்போது இரவு வானத்தில் காணப்படும் பிரித்தறிய முருகி முடிகின்ற விண்மீன்களின் அமைப்பு விண்மீன் மண்டலம் என அழைக்கப்படுகிறது. சர்வதேச வானியல் சங்கம் எண்பத்தி எட்டு விண்மீன் மண்டலங்களை வகைப்படுத்தியுள்ளது. பழைய விண்மீன் மண்டலங்களில் பலவும் கிரேக்க மற்றும் லத்தீன் புராண கதைகளில் தொடர்ச்சி இருக்கு வரும் கதாபாத்திரங்களின் பெயர்களை கொண்டுள்ளன. உர்சா மேஜர் ஒரு பெரிய விண்மீன் மண்டலமாகும். அது வானத்தின் பெரும்பகுதியை உள்ளடக்கியது. இந்த நட்சத்திர மண்டலத்தின் மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சம் ஏழு பிரகாசமான விண்மீன்களின் பெரிய குவளை என அழைக்கப்படும் ஒரு குழுவாகும். அடுத்து லத்தீன் மொழியில் சிறிய கரடி என்று பொருள்படும் உர்சா மைனர் வட வானில வட வான வானத்தில் உள்ளது. துருவ விண்மீன் போலாரிஸ் இந்த விண்மீன் மண்டலத்தில் உள்ளது. அடுத்து முக்கிய குழுவான சிறிய டிப்பர் ஏழு விண்மீன்களை கொண்டிருக்கிறது மற்றும் இது உர்சா மேஜரில் உள்ள விண்மீன்கள் போல் காணப்படும். அடுத்து பாருங்க, கிரேக்க புராணங்களில் புராணங்களில் ஓரியன் ஒரு வேட்டைக்காரராக இருந்தார். இந்த விண்மீன் மண்டலம் எண்பத்தி ஒரு விண்மீன்களை உள்ளடக்கியது. இவற்றில் பத்தை தவிர மற்றவற்றை வெற்று கண்களால் காண முடியாது. பல்வேறு விண்மீன்கள் ஆண்டு முழுவதும் வெவ்வேறு நேரங்களில் வானத்தில் காணப்படுகின்றன. அடுத்த பக்கத்துல பாருங்க, சூரியனை சுற்றி பூமியின் சுழற்சி காரணமாக இங்ஙனம் நிகழ்கிறது. விண்மீன் திரள் போலன்றி விண்மீன் மண்டலங்கள் வெறும் ஒளியியல் தோற்றம் மட்டுமே உண்மையான பொருள்கள் அல்ல. விண்மீன் திரள்களில் விண்மீன்கள் ஈர்ப்பு விசையால் பிணைக்கப்பட்டு ஒரு அமைப்பாக அமைகின்றன. விண்மீன் மண்டலத்தில் ஒரு விண்மீன் மிக அருகில் இருக்கும், மற்றொன்று தொலைவில் இருக்கலாம். ஆனால் அவை ஒரே திசையில் இருப்பதால் வானத்தில் ஒன்றுக்கொன்று அருகில் இருப்பதாக தோன்றுகிறது. இது இரண்டாவது கேள்விக்கான விடை.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to one.